ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், பச்சரிசி கொழுக்கட்டை செய்கிறதுக்காக ஊற வச்சுருக்கேன். மூணு மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி வடிகட்டி வச்சுருக்கு. இது பொடி கொழுக்கட்டையும் செய்யலாம். இதில் நைஸாக அரைச்சி ஜலிச்சு அவிச்சி இந்த மாவை வந்து புட்டாவும் செய்யலாம், உப்புண்டை செய்யலாம். மாவு அரைச்ச பிறகு இதை வந்து அவிச்சி இட்லி குண்டானில் அவிக்கணும். ஃபஸ்ட்டு அவிச்சி அதை வந்து நல்லா கட்டியாக இல்லாமல் நல்லா தழுவி விட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சின்னா நான் இப்போ எப்போ வேணாலும் எது செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். பொடி கொழுக்கட்டைக்கு நொய் விட்டு அரைச்சிருக்கு. இதை வந்து இட்லி குண்டானில் அவிச்சி இப்போயே செய்து தந்தாலும் கொழுக்கட்டை பொடி கொழுக்கட்டை செய்யலாம். இல்லைன்னா லேட்டாக ரெண்டு மூணு நாள் சென்று செய்யலான்னா வெயிலில் நல்லா காய வைக்கணும். அவிச்ச மாவை நல்லா காஞ்ச பிறகு எடுத்து வச்சிங்கன்னா எப்போ வேணாலும் செய்யலாம். இது நைஸாக அரைச்ச மாவு ஜலிச்சு வச்சு இதையும் அவிச்சி நம்ம வெயிலில் காய வச்சு எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இடியாப்பம் செய்யலாம். இதை அரைச்சி ஜலிச்ச மாவை அவிக்காமலும் அப்படியே வறுக்கலாம். வறுத்து நம்ம கொட்டி எடுத்து வச்சிங்கன்னா இதில் முறுக்கும் செய்யலாம், எல்லடையும் செய்யலாம். இது நைஸாக அரைச்ச மாவு. இது இது ஜலிச்சாச்சு. ஜலிச்சதை இட்லி குண்டானில் அவிச்சி எடுத்துகிட்டு வந்து ஆற வைக்கணும். ஆற வச்சு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் உடச்சி வச்சிக்கணும். உடச்சி வச்சு வெயிலில் காய வைக்கணும். காய வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எப்போ தேவையோ அப்போ இடியாப்பம் செஞ்சுக்கலாம், தீனி வச்ச கொழுக்கட்டை செய்யலாம், நமக்கு தேவையானது உப்பு உருண்டை செய்யலாம், புட்டு செய்யலாம், எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.